ஒரு கணவன் மனைவிக்கு சண்டை வந்துருச்சு சண்டைலாம் வரலாம் வரணும் சமாதானமாக தெரிந்தவருக்கு சண்டை போடுவது பெரிய விஷயம் அல்ல சமாதானமாக தெரியாதவர்களுக்கு தான் சண்டை போடுவது பெரிய விஷயம் கணவன் மனைவி சண்டை வந்த உடனே சாயங்காலம் அஞ்சு மணி மனைவி கிச்சன்ல உட்காந்துக்கிட்டு முனைங்கிட்டு இருக்காங்க இந்த ஆள் ஹாலில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு இவர் ஒரு டியூஷன் டீச்சர் ஆறு மணிக்கு டியூஷன் எடுக்க போகணும் அஞ்சரை மணி ஆகிடுச்சு டீ குடிக்கிறவர் அஞ்சரை மணிக்கு எப்பயுமே டீ குடிப்பார் வாட்சை பார்க்குறாரு அஞ்சரை ஆச்சு சண்டை வந்துருச்ச கொடுக்கட்டும் பாப்பா அப்படின்னு உட்காந்துருக்காரு அந்த அம்மா அப்படியே பார்க்குது அஞ்சரை மணி ஆள் டீ குடிப்பாரு கிடக்கட்டும் ஒரு நாளைக்கு குடும்பமா முழு அந்த இருக்கட்டும் இருக்கேன் எப்பயுமே இந்த பெண்கள் தான் கொஞ்சம் இறங்கி வருவாங்க அஞ்சு நாற்பத்தஞ்சு போனா போகுதுன்னு ஒரு டீய கலக்கி மகனை கூப்பிடுங்க வா டீய கொடுத்து அப்பன்ட்டு போய் கொடு கோபத்தில் இப்படித்தான் சொல்லுவாப்புல நம்ம கேட்காத வார்த்தைகளா ஏன் கவலைப்படுறீங்க நம்ம கேட்காததாக நடைமுறை தானே உண்மைதானது உண்மையை தானே சொல்றேன் இதை விட என்னென்னமோ கேட்டு கொடுத்தோம் எருந்தும் மாடலையா அப்படிதான் அப்போ அப்பன்ட்ட போய் குடிந்த உடனே அவன் போய் கொடுக்குறான் இந்த சனி பயிற்சி நாக்கில் தானிட்டேன் இதை வாங்கி குடிக்கலாம் இந்த ஆள் அந்த டீயை பார்த்துக்கிட்டு இதை எந்த நாய் குடிக்கும் அப்படிங்கிறாரு இவர் அது அந்த அம்மா கிச்சன்ல கேட்டுட்டு அங்கேருந்து கத்துது டேய் பதிமூணு வருஷமா எந்த நாய் குடிச்சுக்கிட்டு இருந்துச்சோ அந்த நாயை இப்ப குடிக்க சொல்லு டபக்கண்டு ஊத்தி டாப்ல இத முதல்ல செய்யலாம்ல செய்ய மாட்டோம்ல குடிச்சிட்டு கிளாஸ் கப்ப வச்சிருக்காரு மகங்காரும் இருக்க கூடாது தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு பட்ட இடத்திலேயே படும் கெட்ட குடி கெடும் இந்த ஆளுக்கு நாய் தோஷம் பையன் வந்து கப்பை வர்றான் வர்றவன் சும்மா வரலாம்ல அப்பா வீட்டுக்கு ஒரு நாய் அவர் வாங்கறான் அதை சொல்லிடுச்சா பதிமூணு வருஷமா பதிமூணு வருஷமா நான் நாயா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு அரு அவரு நொந்து போய் அதுக்கு எவன் சொல்றான் இல்லப்பா ஒரு நல்ல நாயா வாங்கணும்ப்பா இவர் ஒரு டியூஷன் ஆசிரியர் அதாவது கண்டினியூவா ஜோக் அடிக்கிற ரெண்டா இப்படித்தான் என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டியூஷனுக்கு போறாரு ஆறு மணி ஆயிடுச்சு போனா அங்கேயும் நாய் பிரச்சனை தீரலை வகுப்புகளை நுழைகிறாரு வெளியே ரெண்டு நாயை கடிச்சு கொதிரி நாய் சண்டை பயிர்கள்லாம் நாய் சண்டையவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அரை மணி நேரம் ரெண்டு நாயும் கடிச்சு குதிரை ஓடி போன பிறகு இந்த பயிர்கள்லாம் இவர் பக்கம் திரும்பி சொல்றாங்க சார் இப்போ நீங்க ஆரம்பிக்க பார்ப்போம் நாய் லெவல்ல நினைச்சு தாங்கலேன்னு சீக்கிரத்துல கிளாஸ முடிச்சிட்டு என்னன்னு தெரியலையே நமக்கு எல்லா இடத்துலயும் பிரச்சனையா இருக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போய் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு அங்க இவரோட டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜில் படித்த ஒன்னொரு ஒரு சேகு இவரை சந்திச்சிட்டார் அவர் இவரை பார்த்து கேட்குறாரு சேகு எங்கே இருக்கிறீங்க இங்கே தான் சார் இருக்கிறேன் வாங்க நம்ம வீடு பக்கத்தில் தான் இருக்க வந்து காபி சாப்பிட்டு போங்கிறார் அதுக்கு இவர் நொந்து போனவரெல்லாம் அதெல்லாம் வேணாம் சார்ங்கிறார் உடனே அவர் சொல்கிறார் வந்து வந்திருக்காங்க சார் பக்கத்தில் சார் இருக்குது நம்ம வீடு வந்து காபி சாப்பிட்டு போங்க சார் அப்படின்னு அவர் கூப்பிட்றாரு அதுக்கு இவர் மீன் அதெல்லாம் வேணாம் சார் அப்படிங்கிறார் அதுக்கு அவர் மீன் சொல்றாரு வந்து சாப்பிட்டு போங்க சார் எந்தெந்த நாயோ வந்து குடிச்சிட்டு போகுது மாதிரி நாய் பிரச்சனை கடைசி வரைக்கும் அந்த ஆளு உடவே ஒருத்தர் ஒரு கிராமத்துக்கு போயிருக்காரு வில்லேஜ் போனா அங்க வந்து ஒரு மாடு ரெண்டு மாடு ஒரு மாடு செக்கு சொல்லுவாங்க சொல்வாங்க சுத்திக்கிட்டே இருக்கும் அந்த எல் போட்டோன்னா அதுலேருந்து நல்லெண்ணெய் வந்துகிட்டு இருக்கும் இப்படி சுற்றி பழக்கத்தில் அந்த மாடை பாருங்கள் எங்கேயுமே கொண்டு போக முடியாது எங்கே போனாலும் இப்படி தான் சுற்றிட்டு வரும் ஏன்னா அதோடைய ப்ரோக்ராமே அதான் உண்மைங்க செக்கு மாடு எதுக்குமே லாய்க்கு ஆகாது எங்கே போனாலும் இப்படி சுற்றிக்கிட்டு நீங்கள் இதாயிடுச்சு அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கு அப்போ அங்கே யாரையுமே காணும் மாடு மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்கு நல்லெண்ணெய் வருது ஊற்றிக்கிட்டு இருக்கு அது ஒரு வாளியில் வழிஞ்சிக்கிட்டு இருக்கு இவர் ஒரு எம்ஏ படித்த பட்டதாரி பெரிய பட்டதாரி போஸ்ட் கிராஜுவேட் மாஸ்டர் டிகிரி ஹோல்டர் போன ஒன்று ஆச்சரியப்பட்டார் ஏன்னா லாஜிக்கல் திங்கர்ல அது எப்படி யாரையும் காணும் தானா சுத்துது மாடு தானா போகுது நல்ல நபருது எங்க அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா தூரத்தில் ஒரு குடிசைல அந்த ஓனர் படம் தூங்கிட்டு அவரை போய் எழுப்பி நாங்க போன மாடு தானா சுத்திக்கிட்டு இருக்கு எப்படி அப்படின்னு கேட்டா இல்ல அது சுற்றிக்கிட்டே இருக்கணும் அதோட வேலை சரி மாடு வந்து சுத்திக்கிட்டே இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் செயின் மாட்டி வச்சிருக்கிறேன் மணி கிளைங்கிள்ளிங்கன்னு சத்தம் கேட்டா அது சுத்திக்கிட்டு இருக்கேன் அர்த்தம் சத்தம் கே அது மாடு நின்றுச்சு இருந்து கத்துவேன் மீன் சுத்தம் அப்படியா சரி ஒருவேளை உங்க மாடு கொஞ்சம் யோசிச்சு சுத்தாம ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு தலை எப்படி ஆட்டிக்கிட்டே இருந்தா நீ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டார அதுக்கு வரும் சொன்னாராம் என் மாடு அப்படிலாம் செய்யாது அப்படிலாம் யோசிக்காது என்ன வச்சு சொல்றீங்க என் மாடு எம்ஏ படிக்கல அதுக்கு இந்த புத்தி எல்லாம் வராது அப்படின்னு சொன்னாரா